ட்ரைலர் ரொம்ப பரபரப்பாக இருக்குன்னா படம் வந்து அதை விட பரபரப்பாக இருக்கும்.
ம்.
பல நேரங்களில் அது அப்படி அமையறதில்லை. ட்ரைலருங்கிறது அந்த படத்தில் இருக்கிற ஹைலைட்ஸ் எல்லாம் அள்ளி போட்டு எடுத்துகிட்டு வர்றது. அப்போ படம் முழுக்க அதே ஹைலைட்ஸ் இருக்குமான்னா இருக்காது.
சினிமாக்குள்ள ஒரு சினிமா படம் எடுக்கிறப்ப அது வெற்றி பெறுதான்னு பார்த்தா ஒரு டவுட்டாவே இருக்கும். ம்.
சினிமாவை வைத்து படம் எடுத்தால் அது பெருசாக போகிறதில்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு சென்டிமெண்ட் இருக்குது.
ம், ம்.
சினிமாவில் ஜெயிக்கணும்னு சென்னைக்கு வர்றவங்க எல்லாருடைய கதைகளையும் நீங்கள் கேளுங்க, ஒரே மாதிரி தான் இருக்கும். மோகன் பாபு ரஜினியே பாண்டி பஜாரில் படுத்து கிடந்தவங்க தான்.
ஆமா.
அந்த கஷ்டப்படுகிறவருடைய லைஃப்பை நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரே மாதிரி இருக்கும்.
அரண்மனை ஃபோருக்கான ஒரு ஆடியன்ஸ் இன்னும் இருக்காங்கல்ல சார். அது மாதிரியான ஆடியன்ஸ் இருக்கிற வரைக்குமே இது மாதிரியான ஒரு படங்களுக்கான வரவேற்பு இருக்குமா சார்?
நீங்கள் எல்லாத்துக்குமே ஒரு குறிப்பிட்ட ஆடியன்ஸ் இருக்காங்க.
ஒரு படம் அதிகமா ஸ்க்ரீனிங் ஆகணும் அப்படின்னா அதுக்கு எது மாதிரியான பிளாட் சார் இங்க தேவைப்படுது?
எடுத்தோடனே நீங்கள் ஸ்க்ரீன் நிறையா போட்டுற முடியாது. தமிழ்நாட்டிலே ஒரு மிகப்பெரிய பணக்காரர் சரவணா ஸ்டோரு ஓனர் இருக்கார், அவர் நடித்தார்.
ஆமா. அந் ஆமா.
ஆயிரத்தி ஐநூறு தேட்டர்லையும் போட்டிங்கன்னா வந்துடுவாங்களா மக்கள்?
இல்ல சார்.
கிடையாது. இல்லை
ம். குட் பேட் அக்லியோட ஷூட் ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அதை ஜூன் டென்த்தா போஸ்ட்போன் பண்ணியிருந்தாங்க. இதுக்கு நடுவுல ஒரு இடைப்பட்ட ஒரு தகவல் என்ன அப்படின்னா, திரும்பவும் அஜித் வந்து லைக்காவுக்கே போறாரு, பேசிட்டாருங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் சொல்றாங்க. அது உண்மையா சார் அது?
இல்லைங்க, அதுக்கு பெரும்பாலும் வாய்ப்பு இல்லை. விடாமுயற்சி ஸ்டார்ட் பண்ணுகிற அளவுக்கு அவங்க சூழ்நிலை சரியில்லை. இந்த படத்தை நீங்கள் அஜித் கரெக்டான டேட்டில் பண்ணலைன்னா இது இப்படியே கடந்துரும் அப்படிங்கிற ஒரு பதட்டத்தை அஜித் ஏற்படுத்திட்டார்.
ம்.
வேறொரு ஆலி ஆங்கில படத்தினுடைய தழுவல் தான் அதுன்னு சொல்கிறாங்க.
ஓகே.
மணிரத்னத்துக்கு அது புதுசு கிடையாது. பல படங்களை அப்படி சுட்டு எடுக்கிறவர் தான் அவர்.
Globe three sixty presents இந்த ஸ்பெஷல் எபிசோட்ல சினிமா விமர்சகர் மற்றும் மூத்த பத்திரிகையாளர் திரு anthanan அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், சிறப்பாக இருக்கேன்.
அதாவது நம்மலாம் சொல்லிட்டு இருந்தோம், தமிழ் சினிமாவை இனிமேல் வரக்கூடிய படங்கள் தான் காப்பாற்றணும், காப்பாற்றும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில சொல்லிட்டு இருந்தோம். அந்த கட்டத்தில் பார்த்தீங்கன்னா முதல்ல ஸ்டார் அந்த படத்தை பேசி ஆகணும். டீசர் வந்தப்போ ஆஹா ஓஹோன்னு சொல்லி எல்லாம் ஃபயர் விட்டுட்டு இருந்தாங்க. படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிடுச்சு. நேற்று ப்ரிவியூ ஷோ போட்டாங்க. இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறமா ஒரு பக்கம் படம் நல்லா இருக்குன்னு சொல்லி ரசிகர்கள் சார்பாக வந்தாலுமே இன்னொரு பக்கம் மிக்ஸ்டான ரிவ்யூஸ் வருது. எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை, லேக் அடிக்குது, கவினோட நடிப்பு மட்டும்தான் அந்த படத்தை தாங்குது அப்படின்னு. இந்த எந்த இடத்துல சார் இது வேரியேஷன் ஆகுது?
இல்லை, எப்போவுமே வந்து ட்ரைலர் ரொம்ப பரபரப்பாக இருக்குன்னா படம் வந்து அதை விட பரபரப்பாக இருக்கணும்.
ம்.
பல நேரங்களில் அது அப்படி அமையறதில்லை.
ம்.
அதுக்கு ஒரு பேசிக்கலாக ஒரு லாஜிக் ஒன்று இருக்குது.
ஓகே.
என்னென்னா, இப்போ ட்ரைலருங்கிறது அந்த படத்தில் இருக்கிற ஹைலைட்ஸ் எல்லாம் அள்ளி போட்டு எடுத்துகிட்டு வர்றது.
ஆமாம்.
அப்போ படம் முழுக்க அதே ஹைலைட்ஸ் இருக்குமான்னா இருக்காது.
ம்.
ரெண்டரை மணி நேரமும் அப்படியே கொண்டு போக முடியாது. ஏதாவது ஒரு படங்களுக்கு தான் அப்படி ஒரு ஸ்க்ரீன் பிளே வாய்க்கும். எல்லா படத்துக்கும் வாய்க்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஓகே. ம்.
ஸோ அப்படி தான் வந்து பெரிய எதிர்பார்ப்போடு உள்ளே வரும்பொழுது அந்த எதிர்பார்ப்பை அந்த அளவுக்கு ஃபில்லப் பண்ணலன்னா இப்படி மிக்சடான விளம்பரங்கள், விமர்சனங்கள் வருவதற்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. அப்படி தான் இந்த படத்துக்கும் வந்திருக்கு.
ஸ்டார் படத்துக்கும். ஓகே சார், ஒரு பக்கம் வந்து சினிமாக்குள்ள ஒரு மித்து இருக்கும், நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். சினிமாவுக்குள்ள பல கதைகளை எடுத்து ஒரு பயோபிக்காவோ ஒரு மோட்டிவேஷனல் ஸ்டோரியாவோ எடுத்து ஜெயிச்ச படங்களை பார்த்துருப்போம். உதாரணத்துக்கு ஒரு பாக்ஸிங்னா Maan Karate, M Kumaran son of Mahalakshmi, Badri, எவ்வளோ படங்கள், சார்பட்டா பரம்பரை, இறுதி சுற்றுன்னு எவ்வளோ படம் ஜெயிச்சிருச்சு.
ம் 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 ஆமாம்,
அத்லெட்டுக்குன்னு படம் எடுக்கிறப்போ அதுவுமே பார்த்தீங்கன்னா ஈட்டி, கணா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சிவகார்த்திகேயனோட எதிர்நீச்சல், இது மாதிரியான படங்கள், கபடி, கிரிக்கெட்டுன்னு சொல்லி எல்லா படமுமே ஜெயிச்சிரும்.
கணா, ம் ஆ ஆ
ஆனால் சினிமாவுக்குள்ள ஒரு சினிமா படம் எடுக்கிறப்ப அது வெற்றி பெறதான்னு பார்த்தா ஒரு டவுட்டாகவே இருக்கும். கிட்டத்தட்ட வந்து இந்த இடங்கள்லையுமே அது ஒரு லேக் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்குமா சார்?
ஆமாம், தமிழ் சினிமாவில் அப்படி ஒரு சென்டிமெண்ட் இருக்குது.
ம்.
சினிமாவை வெற்றி வைத்து படம் எடுத்தால் சின்ன அது பெருசாக போகிறதில்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு சென்டிமெண்ட் இருக்குது.
ம் ம்.
அது கிட்டத்தட்ட உண்மைதான் போல இருக்குது. அது அது என்ன காரணம்னு புரியல.
Okay sir. ம்.
சினிமா நடிகர்களையும் நடிகைகளையும் நம்ம வேற ஒரு கோணத்தில் பார்க்குறோம். அவங்களுடைய இன்னொரு பகுதியை அது சொல்லும் பொழுது, அந்த படம் சொல்லும் பொழுது அது பெருசாக இவங்க ஒத்துக்க மாட்டேங்கிறாங்களோன்னு நமக்கு தோணுது.
Okay sir.
But ஒரு சரியான திரைக்கதையோடு ஒரு படம் வந்ததுன்னா நிச்சயமாக ஓடும், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை.
ம்.
அதை சரியான கலவையோடு கொடுக்கணும். அப்படி யார் வரப்போகிறாங்கன்னு தெரியல.
Okay sir. நம்ம
இது வரைக்கும் வந்தது அது அந்த நீங்கள் சொன்ன மாதிரி தான் நிறைய.
எவ்வளோ படங்கள் பார்த்துருப்போம். சசிகுமார் வந்து பிரம்மன் ஒரு படம் பண்ணியிருப்பாரு. அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ படங்கள் நம்ம பார்த்துட்டோம். அதாவது ஊர்லேருந்து கிளம்பி வருவாங்க, நான் போய் பெரிய ஸ்டார் ஆகிறேன் அப்படின்னு.
ஆமாம் ஆமாம்.
சொல்லப்போனால் ரெமோ படத்தில் சிவகார்த்திகேயனோட ஓப்பன் பிளாட்டே அதான் தானே சார் இருக்கும். தான் பெரிய ஆக்டர் ஆகி இதே தேட்டரில் சத்தியம் தேட்டரில் என் பேனர் ஏறணும்னு நினைப்பாரு. பட் கதை வேறு இடத்துக்கு ட்ராவல் ஆகி போயிடும். ஸோ தொடர்ந்து தமிழ் சினிமாவில் மட்டும்தான் இது நடக்குது இல்லை?
ஆனால் இப்போ நான் ரீசெண்டாக ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு இயக்குனர்கிட்ட கதை கேட்டேன்.
ம்.
அவர் ஒரு கதை ஒன்று சொன்னார்.
ஓகே சார்.
சினிமா பேஸ்டான ஒரு கதை தான், ரொம்ப அல்டிமேட்டான ஒரு கதை.
ஓகே. சரி,
அதை வந்து அவர் சொன்ன மாதிரி படமாக்கிட்டாருன்னா இப்போ இந்த சென்டிமெண்ட்டை அது உடச்சிரும். ஸோ அப்படி ஒரு படமாக கதையாக அவர் சொன்னார்.
உடைச்சிரும்.
பார்க்கலாம், ஒருவேளை அவங்களாம் வந்து இந்த சென்டிமெண்ட்டை மாற்றுறாங்களான்னு பார்ப்போம்.
இந்த வேரியேஷன் கொடுக்குறதுல எப்பயுமே ஒரு டிபிகல்ட் இருக்கும். அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த படம் மாதிரியே இந்த படம் வந்துடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கஷ்டப்படணும் சார். இப்போ ஸ்டாருக்கு வந்து ஒரு முக்கியமான கம்ப்ளைண்ட்டே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முகவரி அப்படின்னு நம்ம ஒரு அஜித் படம் பார்த்துருப்போம். அதில் வந்து அவர் மியூசிக் டைரக்டர் ஆகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பார்.
ஆமாம் ஆமாம்.
ஒரு சுச்சுவேஷனில் வீட்டு கஷ்டத்துக்காக வேலைக்கு போயிடுவார். கிட்டத்தட்ட இந்த ஸ்டார் படங்களுமே அவர் படுற கஷ்டங்கள் அதுக்கப்புறமா அதெல்லாம் பார்க்கும்போது முகவரி படத்தோடய வந்து அட்டாச் ஆகுதுன்னு சொல்கிறாங்களே, இந்த வேரியண்ட்டாக ஒரு படம் எடுக்கிறதுல ரிஸ்க் இருக்குது தானே சார்?
நீங்கள் சினிமாவில் ஜெயிக்கணும்னு சென்னைக்கு வர்றவங்க எல்லாருடைய கதைகளையும் நீங்கள் கேளுங்க, ஒரே மாதிரி தான் இருக்கும்.
ஒரே மாதிரி.
ரொம்ப கீழ்மட்டத்துலேருந்து வர்றவங்க, இப்போ கே எஸ் ரவிக்குமார் மாதிரி சினிமாவில் வந்தவங்க இருக்காங்க.
ம்.
அவங்களாம் வரும்போதே காரில் வந்தவர். அவர் பெரிய பணக்கார பண்ணை குடும்பம் அது.
சரி சார். ம்.
அவர் வந்து வந்தார். அது அவருடைய க அவர் கஷ்டமே பண்ணல.
ம்.
ஆனால் ஊர்லேருந்து எந்த பின்புலமும் இல்லாமல் ஒரு நண்பன் ரூமில் தங்கலான்னு நினச்சிட்டு வர்றவங்க, அது கூட கிடைக்காம பிளாட்ஃபார்மில் படுத்திருந்தவங்க, இவங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் பாருங்களேன். ஒன்றும் இல்லை, மோகன் பாபு ரஜினியே பாண்டி பஜாரில் படுத்து கிடந்தவங்க தான்.
ஆமாம்.
அவங்க க டிஎஃப்டி படிக்கிற காலத்தில் சில நேரங்களில் சாப்பிட வாய்ப்பு இல்லாமல் கஷ்டப்பட்டவங்க தான்.
ம்.
ஸோ இந்த கஷ்டப்படுகிறவருடைய லைஃப்பை நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரே மாதிரி இருக்கும். இப்போ சூரி லைஃப்பில் அவர் பட்ட கஷ்டத்தை ஒரு முறை சொல்லிகிட்டு இருந்தார்.
ஆமாம் சார். ம்.
ஒன்றும் இல்லை, ஒரு ஒரு ஆஃபீஸ் ஒன்று போட்டிருந்தார்.
அங்கே போய் உட்காரும்பொழுது அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது, சார் ஆஃபீஸு நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது உங்கள் ஆஃபீஸு, இன்டீரியர்லாம் நல்லா பண்ணியிருக்கீங்க அப்படிங்கும்பொழுது அப்போ அவர் சொன்னார், இந்த ஆஃபீஸை ஏன் தேர்ந்தெடுத்தாங்கிறதுக்கு ஒரு கதை சொன்னார்.
ம். ம்.
அந்த ஆஃபீஸுக்கு நேர் எதிரில் ஒரு பில்டிங் ஒன்று இருக்குது.
சரி சார்.
அந்த பில்டிங்கில் வந்து ஏதோ ஒரு பட கம்பெனி வாய்ப்பு கேட்டு போயிருக்காங்க.
ம். சரி.
பெரிய கூட்டம், பெரிய கியூ நிற்கி தான். அதில் வந்து ஒரு காலையிலேருந்து சாப்பிடாம போயின்னு இருக்கிறாரு, பசியும் பட்டினியுமா.
ம். சரி.
கரெக்டாக அப்படியே நகர்ந்து நகர்ந்து கியூ போகும்போது ஒரு கட்டத்தில் பதுக்கடைன்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டுருக்காரு, பசி மயக்கம்.
ம். சரி.
அப்புறம் மூஞ்சில் தண்ணி அடித்து ஏதோ வாயில் டீ கீலாம் ஊற்றி எழுப்பி உட்கார வச்சு போய் முதல்ல சாப்பிட்ற வேலையை பாருப்பா, அப்புறம் நடிக்கலான்னு அனுப்பி விட்டாங்களாம்.
ம். ம்.
அப்படியே ஆஃபீஸு தேடிட்டு வரும்போது இந்த ஆஃபீஸை பார்த்து தரகர் சொல்லியிருக்காரு, சார் இதுன்னு. வந்து பார்த்தவர் டக்குன்னு அந்த எதிர் ஃப்ளாட்டு அந்த பழைய இன்சிடெண்ட்டு எல்லாமே ஞாபகத்துக்கு வந்து, நாம் சாப்பிடாம பசி மயக்கம் போட்டோம் ஒரு ஆஃபீஸுக்கு நேர் எதிர் ஆஃபீஸ் இது, இதை வாங்கிடுவோம்டான்னு விலை கொடுத்தே வாங்கிட்டார் அது.
ம். சரி சார்.
ஸோ இந்த மாதிரி கதைகள் வந்து எல்லாருக்குமே இருக்கும், இந்த பசியும் பட்டினியுமா அலைஞ்ச கதைகள்.
ம்.
ஸோ இதை திரும்ப திரும்ப சொல்லும் பொழுது பெருசாக நமக்கு அதில் ஈர்ப்பு வர மாட்டேங்குது.
அதாவது இந்த கதைகள கேட்கும்போது நல்லாருக்கும். ஒரு இன்டர்வியூலயோ, அவங்க ஒரு ஸ்டேஜ்ல பேசும்போது நல்லா இருக்குது.
ம் ஆமாம்
அது ஒரு படமா பண்ணும்போது அது தோல்வி அடையுதுல்ல சார்.
ஆமாம் ஆமாம்.
அந்த ஒரு விஷயங்கள் தான் இருக்கு. சரி, ஒரு பக்கம் ஸ்டார் வந்து இப்படி ஒரு விஷயம் வரும்னு நினைச்சிட்டு இருந்தோம். தமிழ் சினிமாவ அடுத்த ஒரு கட்டத்துக்கு எடுத்துட்டு போகணும். ஏன்னா, அவர் முன்னாடி குடுத்த டாடா படம் அது மாதிரி டைரக்டருமே பியார் பிரேமா காதல் அப்படிங்கிற ஒரு படம் குடுத்தார். ஓகே, டிஃப்ரெண்ட்டா இருக்கும்னு நினைச்சிட்டு இருந்தோம். குறுக்க அந்த கௌஷிக் வந்தா அப்படின்ற மாதிரி சுந்தர் சி அரண்மனை ஃபோர்ன்னு ஒரு படத்த எடுத்துட்டு வந்தாரு. நீங்க பேப்பர்ல எல்லாம் பார்த்திருப்பீங்க, நிறைய ரிவ்யூஸும் பார்த்திருப்பீங்க. குடும்பங்கள் கொண்டாடும் வெற்றின்னு சொல்லிட்டு பட்டி தொட்டி எங்கும் படையெடுக்கும் கூட்டம் சொல்லிட்டு ஒரு விஷயம் வந்திருக்கு. ஸோ அரண்மனை ஃபோருக்கான ஒரு ஆடியன்ஸ் இன்னும் இருக்காங்கல்ல சார். அது மாதிரியான ஆடியன்ஸ் இருக்கிற வரைக்குமே இது மாதிரியான ஒரு படங்களுக்கான வரவேற்பு இருக்குமா சார்?
நீங்கள் எல்லாத்துக்குமே ஒரு குறிப்பிட்ட ஆடியன்ஸ் இருக்காங்கங்க.
Okay sir.
ஒரு ம ஒரு க்ரைம் ஸ்டோரி எடுத்தீங்கன்னா அதற்கான ஆடியன்ஸ் இருக்காங்க. ஒரு ஆர்ட் ஃபிலிம் எடுத்தீங்கன்னா அதற்கான ஆடியன்ஸ் இருக்காங்க.
ம்.
இது என்ன வகையான படம்ங்கிறத நீங்கள் முதல்லயே சொல்லிட்டீங்கன்னா பிரச்சனையே கிடையாது.
சரி.
அந்த ஆடியன்ஸு கரெக்டாக உள்ளே வந்துடுவான். இப்போ ராங்கான ஒரு ரிவ்யூன்னு ஒரு விளம்பரம் நீங்கள் பண்ணி யார் யாரோ உள்ளே வந்து எதிர்பார்ப்போடு வருவான்.
ம். ம்.
இந்த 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 படம் இந்த ஜானர் தான் அப்படின்னு புரிபடாமல் வர்றவன் இருக்கான்ல, அவனுக்கு வந்து படம் பிடிக்காது, வெளியில் போய் நெகட்டிவாக சொல்லுவான்.
சரி சார்.
நீங்கள் ஆரம்பத்துலேருந்தே இது இந்த மாதிரி கதை தான், இதை தாண்டி நாங்கள் வேறு ஒன்றும் இதில் சொல்லலைங்கிற மாதிரி சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனையே இல்லை.
ம். ம்.
அந்த ஆடியன்ஸ் வர போகிறாங்க, படம் ஓட போகுது. அப்படி தான் அரண்மனை ஃபோரை அவர் வந்து விளம்பரம் பண்ணார். ஸோ அதனால் அவங்களுக்கான ஆடியன்ஸும் உள்ளே வந்துட்டாங்க.
ஆமா சார். ம்.
நம்ம அதை வந்து அது ரசனை குறைவு, இவங்கெல்லாம் வந்து சமூகத்தில் ஒதுக்கி வைக்கப்பட வேண்டியவர்கள் அப்படிலாம் பார்க்க வேண்டாம்.
ம். <laughs> Okay sir.
ஒரு என்டர்டெயின்மெண்ட் வந்தோமா, ஜாலியாக இருந்தோமா, நம்மளை போட்டு புழிய புழிய அழ வைக்காமல் ஒரு படத்தை கொடுத்தாங்களாங்கிற ஒரு கேட்டகரி ஒன்று இருக்குது.
ம். ம்.
புழிய புழிய அழுதாதான் எனக்கு அது படம்னு சொல்கிற கேட்டகரி இன்னொன்று இருக்குது.
கண்டிப்பா, கண்டிப்பா சார்.
இங்கேயே ஆடு ஜீவிதம் ஓடுது, அரண்மனையும் ஓடுது.
ஆமா. ஆமா.
அப்போ நீங்கள் பார்க்குறீங்க, இவங்க வேறு ஆடியன்ஸு, இவங்க வேறு ஆடியன்ஸ், இவங்க இங்கே வந்தால் பிரச்சனை, இவங்க இங்கே வந்தால் பிரச்சனை, அவ்வளோதான்.
ம்.
இப்போ சார் ஒரு படம் வந்து எல்லா ஊருக்கும் போய் சேர்றதுங்கிறது ஒரு ஆடியன்ஸ வச்சு தான் இருக்கும். இப்ப குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா, டாடா படத்த எடுத்துக்கோமே. சென்னையில அதிக ரீச் ஆச்சு. ஏன்னா யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க, ஐடில இருக்கவங்க இருக்காங்க. ஒரு யங்ஸ்டர் படுற வேதனை, அதுக்கு மாதிரியான நிறைய விஷயங்கள பகிரப்பட்டு, ஷேர் பண்ணப்பட்டு தான் அந்த படம் வந்து அதிகமா ஸ்க்ரீனிங் ஆச்சுங்கிற ஒரு விஷயம் இருக்கு. ஒரு படம் அதிகமா ஸ்க்ரீனிங் ஆகணும் அப்படின்னா, அதுக்கு எது மாதிரியான பிளாட் சார் இங்க தேவைப்படுது?
இல்லை, எடுத்தோடனே நீங்கள் ஸ்க்ரீன் நிறையா போட்டுற முடியாது.
ம்.
முதல்ல அவர் யார், அந்த படத்தில் நடித்த ஹீரோ யார், இயக்குனர் யார், இவங்க பேர் மக்களுக்கு முதல்ல தெரிஞ்சிருக்கா, இப்படிலாம் இருக்குது.
சரி. ம். ம். சரி சார்.
இப்போ சிவாஜி படம் ரிலீஸ் ஆகும்போது தான் முதன் முறையாக தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா தியேட்டர்லையும் அந்த படத்தை போட்டாங்க இல்லையா?
ம், ம்.
அப்போ ரஜினிங்கிற ஒருத்தர் இருந்ததுனால, சங்கர்னு ஒருத்தர் இருந்ததுனால எல்லா தியேட்டர்லையும் அதை போட முடிஞ்சுது. இதே ஒரு புதுமுகம் படத்தையோ அல்லது வேறு ஒருத்தர் படமோ இல்லை, ஒன்றும் இல்லை, தமிழ்நாட்டிலே ஒரு மிகப்பெரிய பணக்காரர் சரவணா ஸ்டோரு ஓனர் இருக்கார், அவர் நடித்தார், ஆயிரத்தி ஐநூறு தியேட்டர்லையும் போட்டிங்கன்னா வந்துடுவாங்களா மக்கள்?
ஆமா. அம் ஆமா. இல்ல சார்.
கிடையாது இல்லை.
ம்.
அப்போ ஃபேஸ் வேல்யூ இங்கே ஒன்று வேணும். அந்த மாதிரி இடத்துக்கு நீங்கள் வந்த பிறகு வேணால் அதிக தியேட்டர்கள் போடலாமே தவிர, அதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த படம் ரிலீஸ் ஆகி அது மவுத் டாக் ஆகி ரிவ்யூவர்ஸ் பிரமாதமாக இருக்குன்னு சொல்லி அதுக்கப்புறம் அது பரவுறது வேறு.
ம். ம்.
நீங்கள் எடுத்த உடனே அவ்வளோ பெரிய தேட்டர்லாம் போடவும் முடியாது எல்லாருக்கும்.
ம். Okay sir.
அது ஒன்று.
நம்ம தொடர்ந்து எல்லா இன்டர்வியூலுமே ஒரு விஷயம் பேசியிருப்போம். கன்டென்ட் ஒண்ணு, கமர்ஷியல் ஒண்ணுன்னு பேசியிருப்போம். அதில பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் கன்டென்ட் ஓரியன்டடான படங்கள் தான் இங்க வெற்றி பெறுது. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, இப்ப மலையாள மூவிஸ் எல்லாத்தையும் பேசணும். சுந்தர் சி இப்ப பார்த்தீங்கன்னா, அரண்மனை ஃபோர்னு ஒரு படம் எடுத்தாரு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, கலகலப்பு பார்ட் த்ரீ எடுக்க போறாராம். திரும்பவும் பார்த்தீங்கன்னா, மிர்ச்சி சிவா அண்ட் விஷ நம்ம விமல் வச்சு எடுக்க போறதா ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு.
ம் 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 ம்
இப்ப இதுலயுமே பார்த்தீங்கன்னா, கன்டென்ட்ட தாண்டி அதில காமெடியோ, கமர்ஷியலோ தான் அதிகமா இருக்கும். இப்ப இது மாதிரியான ஒரு சக்சஸ் குடுக்கக்கூடிய டைரக்டர்ஸ் இப்ப வந்து ஓகே சுந்தர் சியை திரும்பி பார்த்துட்டோம். இப்ப இவங்கள மாரியான ஒரு டைரக்டர்ஸ் வந்து கன்டென்ட் ஃபிலிம்ஸ் குடுக்கும்போது இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியா இருக்கும்ல சார்?
இல்லை, அப்படி இங்கே ரிஸ்க் எடுக்க பயப்படுறாங்க, அதுதான் பிரச்சனை.
ம்.
இப்போ நீங்கள் ரொம்ப கண்டென்ட் வைஸ் ஒரு படத்தை கொடுத்துட்டு அது கொஞ்சம் ட்ரையாக இருந்ததுன்னு வைங்களேன், அதுக்கப்புறம் அது மறுநாளே விழுந்துருது அந்த படம்.
சரி.
ஒரு நாள் கூட ஒரு ஷோ கூட அதிகபட்சங்கிற அளவுக்கு ஆக்கிடுறாங்க இன்றைக்கி இருக்கிற சோஷியல் மீடியா ஸ்பீடுக்கு.
ம். ம். ம், ம், ம்.
ஸோ அதனால் இவங்க பார்த்து பார்த்து கவனமாக பண்ணுறாங்க. சரி ரைட்டு, ஓடுற ஃபார்முலாவை ஏன் விடுவோன்னு அதையே பிடிச்சிட்டு போயிடுவோம் பக்கா. இப்போ அரண்மனை ஃபோர்னு பேர் வச்சதுனால தான் ஒரு கூட்டம் உள்ளே வருது.
கண்டிப்பா சார்.
இதே சுந்தர்சி படத்தில் வேறு வேறு நடிகர்கள் நடித்து அல்லது இதே கூட்டம் நடித்து இதுக்கு வேற ஒரு பேர் வச்சாங்கன்னு வைங்களேன், இந்த படம் எப்படி இருக்கோ என்னவோ தெரியலையேன்ட்டு பாதி பேர் வருவான்.
ம். ம்.
வெளியில் வந்து சொல்கிற விமர்சனத்தை வச்சு பாதி பேர் உள்ளே வருவான். ஸோ இந்த பிரச்சனையெல்லாம் இருக்குது.
ஆமா சார்.
இப்போ அரண்மனைன்னு சொல்லும் பொழுதே இது இந்த ஜானர் படம், சுந்தர்சி இதெல்லாம் பண்ணியிருப்பார், ஓ ஓகேடா அப்படின்ட்டு உள்ளே வந்துடுறான்.
ம். ம்.
ஸோ இந்த நம்பிக்கையை முதல்ல ஏற்படுத்தணும்.
Okay sir. இவ்வளோ விஷயங்கள் நம்ம பேசுறோம். இந்த எப்பயுமே இந்த இன்டர் யார் இன்டர்வியூ எடுத்தாலுமே இந்த ஒரு கன்டென்ட் உள்ள வந்துருது. இன்னைக்கு இத பேசினா ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு மே பத்து ஸ்டார் படம் ரிலீஸ் அப்படிங்கிறத தாண்டி இன்னைக்கு குட் பேட் அக்லியோட ஷூட் ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அதை ஜூன் டென்த்தா போஸ்ட்போன் பண்ணியிருந்தாங்க. இதுக்கு நடுவுல ஒரு இடைப்பட்ட ஒரு தகவல் என்ன அப்படின்னா, திரும்பவும் அஜித் வந்து லைக்காவுக்கே போறாரு, பேசிட்டாருங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் சொல்றாங்க. அது உண்மையா சார் அது?
இல்லைங்க, அதுக்கு பெரும்பாலும் வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஐக்கா வந்து லைக்கா வந்து ஃபினான்ஷியலாக இன்னும் அவங்க ஸ்டடி ஆகலை, அவங்களுக்கு பல பிரச்சனைகள் இருக்குது.
ம். ஓகே, ஓகே.
இப்போ விடாமுயற்சி ஸ்டார்ட் பண்ணுகிற அளவுக்கு அவங்க சூழ்நிலை சரியில்லை.
ம்.
வேறு வேறு காரணங்கள் சொல்கிறாங்க. ஆர்டிஸ்ட்டு டேட்டு கரெக்டாக இல்லை, எல்லாமே வெவ்வேறு படங்களில் நடிக்கப்பட்டாங்க, அதனால் நாங்கள் இப்போ எடுக்கலைன்னு ஒரு காரணத்தை அவங்களே ரிலீஸ் பண்ணுறாங்க.
சரி சார்.
ஏன்னா பணம் இல்லைன்னு சொன்னோம்னா அது தப்பாக போயிருமேன்ட்டு.
சொல்லிட முடியாதுல்ல.
அப்புறம் அங்கே இது கிளைமேட்டு சரியில்லை, அது இப்போ தான் மெல்ல மெல்ல சரியாயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
ஆனால் எல்லாத்தையும் தாண்டி இதுதான் பெரிய பிரச்சனையாக அங்கே இருக்குது. இன்னொன்று வந்து இப்போ இந்த படத்தை நீங்கள் அஜித் கரெக்டான டேட்டில் பண்ணலைன்னா இது இப்படியே கடந்துரும் அப்படிங்கிற ஒரு பதட்டத்தை அஜித் ஏற்படுத்திட்டார்.
ம். ஓகே.
இப்போ அவங்களுக்கு வந்து ஃபோன் பண்ணி அவர் சொல்லியிருக்கிறார், இந்த மாதிரி இத்தனை நாளுக்குள்ளே நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா ஓகே, இல்லைன்னா இந்த படத்துக்கு போயிட்டேன்னா திரும்ப வரமாட்டேன், வந்து இதை முடிச்சுட்டு தான் உங்கள் படத்துக்கு வருவேன் அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக சொல்லிட்டார்.
ம்.
இப்போ அவர் கொடுத்துருக்கிற ஒரு டார்கெட் மாதம் இருக்குல்ல, அதுக்குள்ளேயாவது இவங்க ஆரம்பிச்சிருவாங்களாங்கிற மாதிரி இருக்குது.
ஆமாம் சார். ம்.
ஸோ ஆக மொத்தம் ஒரு கடைசியாக ஒரு கருணையை காட்டியிருக்கிறார், இன்னும் கொஞ்ச நாள் உங்களுக்கு டைம் தரேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
ம்.
அதுக்குள்ளே இவங்க பண்ணிட்டா பெட்ரு. ஏன்னா இப்போ அவங்க ஜூன் டென்த்து தான் போகிறாங்க, அதுக்குள்ளே நமக்கு டைம் இருக்குது, என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல.
ஆமாம் சார். ம். இப்போ இந்த விஷயத்தை எடுத்துகிட்டு வந்த காரணமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக வந்த ஒரு அப்டேட் தக் லைஃப், அந்த அப்டேட் தான். ஏன்னா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா எஸ்டிஆர் இப்போ நமக்கே தெரியும், லாஸ்ட்டாக வந்து பத்து தலை அப்படிங்கிற ஒரு படம் பண்ணார் சிம்பு. அதுக்கப்புறமா எஸ்டிஆர் ஃபார்ட்டி எயிட் அப்படிங்கிற ஒரு படத்தோட அப்டேட் கொடுத்துருந்தாங்க. ஆனால் அந்த படம் வருமோ வராதான் டவுட்டில் இருக்கப்ப இப்போ பார்த்தீங்கன்னா தக் லைஃப்லேருந்து அவங்களே அப்டேட் கொடுத்துட்டாங்க. ஸோ என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு தலையோட ரசிகர் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிலம்பரசன். ஸோ அவரோட படத்துக்கே அப்டேட் வந்துருச்சு, உங்கள் தலை படத்துக்கு ஒரு அப்டேட் வரலையேன்னு கேட்கும்போது தான் இந்த ஒரு விஷயத்த சொன்னாங்க. இப்போ தக் லைஃப் பற்றி பேசணும்னு நினைக்கிறேன் சார். இந்த படத்தில் அவரோட காஸ்டியூம் நம்ம பார்த்துருப்போம், அந்த கெட்டப்லாம் பார்த்துருப்போம். இப்போ அப்படியே எஸ்டிஆர் ஃபார்ட்டி எயிட் எடுத்தோம் அப்படின்னா ப்ரீ ப்ரொடக்ஷனில் இருக்க படம், இன்னும் படம் ஸ்டார்ட் பண்ணல. ஆனால் இங்கே தக் லைஃப்காக அவரோட கா அம்மா இதெல்லாம் மாற்றிட்டார், அவரோட லுக்கெலாம் மாற்றிட்டார். திரும்ப அந்த படம் நடக்குமா இல்லை எல்லாரும் சொல்கிற மாதிரி அந்த படம் அப்படியே ஹோலில் தான் இருக்காங்கிற மாதிரியான கேள்விகள் இருக்குல்ல சார்?
இல்லை, இப்போ அந்த சூழ்நிலைங்கிறது ரொம்ப பிரச்சனையாகவே போயிட்டுருக்கு. என்ன காரணம்னா, இந்த ஓடிடி சேட்டலைட்டான பிஸ்னஸ் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப டவுன் ஆயிடுச்சு எல்லா படத்துக்குமே.
ம். ஆமாம் சார். ம். எல்லா படத்துக்கும்.
ஆமாம், இப்போ முன்ன வந்து ஒரு படத்தை பார்க்காமலே ஓடிடியில் வாங்கிட்டு இருந்தாங்க பெரிய நடிகர்கள் படத்தை.
ம். ம். ம்.
சின்ன நடிகர்கள் படத்தை பார்த்து தான் வாங்குறாங்க.
சரி.
பெரிய நடிகர்கள் மார்க்கெட்டில் ஒரு ஒரு ஏழு பேரை நீங்கள் கணக்கில் எடுத்துக்கோங்க.
ம்.
அவங்க படங்களை பெருசாக அவங்க பார்க்குறதுக்கெலாம் விரும்புறதில்ல. அவங்களுக்கான ஒரு மார்க்கெட் இருக்குது, ரசிகர்கள் இருக்காங்க, அவங்க பார்த்துருவாங்கங்கிற நம்பிக்கையில் அந்த படத்தை வாங்குறாங்க.
ம். சரி.
அப்படி வாங்கின சில படங்களை அவங்களுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு கை கொடுக்கல.
ம்.
ஸோ அதில் வந்து அவங்க பயங்கரமான அப்செட்டு.
ம்.
சரி, இனி படங்களை பார்க்காம நம்ம வாங்கக்கூடாதுன்னு ஒரு முடிவை அவங்க எடுத்துட்டாங்க. இப்போ இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த படம் ரிலீஸ் ஆகிற முதல் நாலு நாள் வரைக்கும் இங்கே இழுத்துட்டு இருக்காங்க.
ம். சரி.
இப்போ நீங்கள் எப்படி படத்தை முழுசாக அவங்கள்ட்ட காட்ட முடியும்?
ஆமாம்.
நீங்கள் அதுக்கப்புறம் காட்டி அங்கேருந்து அக்ரிமெண்ட் ஆகி வர்றதுக்குள்ளே படம் ரிலீஸ் ஆகிரும்.
ம்.
ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை பல பேருக்கு இருக்குது.
சரி சார்.
படத்தை காட்டுறதுல பெரிய ஆபத்தும் இருக்குது. ஏன்னா மூடி வச்சிருக்கிற வரைக்கும் தான் இதுக்கு மரியாதை.
ஆமாம். ம்.
கையை திறந்துட்டிங்கன்னா உள்ளே ஒன்றும் இல்லைங்கிறது தெரிஞ்சிடும்.
ஓ.
அப்போ ஆட்டோமேட்டிக்காக விலை குறையும். ஸோ இவ்வளவு பிரச்சனைகளையும் தாண்டி தான் ஒரு ஓடிடி நிறுவனத்துக்கு எண்ணெயை தடவி குளிப்பாட்டி கொஞ்சம் நம்ம பக்கம் இழுக்க வேண்டியதாக இருக்குது இவங்களுக்கு.
Okay sir.
இந்த மாதிரி ஏமாற்று வேலைகள் நம்ம சிக்கிரக்கூடாதுன்னு தான் அவங்க இப்போ தெளிவாயிட்டாங்க.
ம்.
இனிமேல் அந்த கதையே வேண்டாம், படத்தை ரிலீஸ் பண்ணுங்க, அது ஓடுச்சுன்னா நாங்கள் வாங்கிக்கிறோம் அப்படிங்கிற இடத்துக்கு அவங்க வந்துட்டாங்க.
ம். சரி சார்.
இந்த சூழ்நிலையில் இப்போ பெரிய நடிகர் விஜய் மாதிரி ஒரு நடிகர், அஜித் மாதிரி ஒரு நடிகர், ரஜினி கமல் மாதிரி நடிகர்கள்னால் அதை கூட நாங்கள் படம் பார்த்துட்டு தான் வாங்குவோங்கிற இடத்துக்கு இப்போ வந்துட்டாங்க அவங்க.
ம்.
ஸோ அப்படி ஒரு சூழ்நிலையில் சிம்பு படத்துக்கு அவங்க போட்ட பட்ஜெட் இருக்குல்ல, அந்த பட்ஜெட்டை விட ஒரு தேர்ட்டி பர்சன்ட்டு குறைகிற அளவுக்கு தான் இன்றைக்கி மார்க்கெட்டு நிலைமை இருக்குது.
சரி சார்.
ஸோ அதில் இந்த படத்தை நம்ம இழுத்துட்டு போகிறதா, ஏன்னா நூறு கோடியில் சிம்பு வச்சு ஒரு படம் பண்ணால் இன்னும் நூறு கோடி பிஸ்னஸ் அவருக்கு இருக்காங்கிறது ஒரு பெரிய கேள்வி இருக்குது.
சந்தேகம்.
ஏற்கனவே இருந்த பிஸ்னஸ்லேயே இப்போ குறைஞ்சி போச்சு, எல்லாருக்கும் குறையும் போது இவருக்கும் குறைஞ்சிருச்சு.
ம்.
அப்போ இந்த படத்தை தொடர்வதா வேணாமாங்கிற ஒரு சிக்கல் இருக்குது ராஜ்கமல் நிறுவனத்துக்கு.
ம். சரி சார்.
அப்போ ஏற்கனவே ஒரு பெரிய தொகையை அவருக்கு அட்வான்ஸ் கொடுத்துருக்கோம் அந்த படத்துக்கு, அதை என்ன பண்ணுறது?
ம்.
சரி இந்த படத்துக்கு வாங்க நடிக்கன்னு கூப்பிட்டாங்க.
சரி சார்.
உள்ளே வந்து இப்போ போயிட்டுருக்கு. ஒருவேளை இந்த படம் மிகப்பெரிய ஹிட்டாகி தக் லைஃப் சிம்புனுடைய மார்க்கெட்டை இன்னும் தாறுமாறாக ஏறிச்சுன்னு வைங்க, படத்தில் வந்து ரொம்ப முக்கியமான கேரக்டர் அவருக்கு, சிம்புடைய மார்க்கெட்டை இன்னும் ஏறிடுச்சு, மாநாடு மாதிரி வந்துருச்சு அப்படின்னா இப்போ அவரை வச்சு நூறு கோடிக்கு படம் எடுக்கலாம்.
ம்.
அப்போ இந்த ப்ராஜெக்டை கையில் எடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இப்போதைக்கு இவ இவங்க நினச்சது என்னென்னா, இந்த அட்வான்ஸை இதில் கழிச்சிருவோம், பேலன்ஸ் என்னவோ சம்பளமாக கொடுத்துருவோம், இந்த எஸ்டிஆர் ஃபார்ட்டி எயிட்டுங்கிறது அப்படியே இருக்கட்டும், இந்த படம் ஓடுவதை வச்சு இந்த முடிவு எடுத்துப்போங்கிற மாதிரி இருக்காங்க.
ம். ம்.
அவ்வளோதான்.
ஃபார்ட்டி நைனுக்கு அப்புறம் ஃபார்ட்டி எயிட் எடுக்கலாம்.
<laughs> இது ஃபார்ட்டி எயிட்டாக மாறினா அது ஃபார்ட்டி நைனாக மாறப்போகுது, அவ்வளோதான்.
Okay sir. இந்த ஒரு விஷயம் நம்ம பேசும்போது நீங்க சொன்னீங்க ஒரு முக்கியமான ரோல் அப்படின்னு. அந்த டீசர் பார்க்கும்போது நமக்கே தெரியுது. அதுக்கு முன்னாடி கமல் சொல்லியிருப்பாரு, கேங்ஸ்டர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேரை சொல்லியிருப்பாரு. ஸோ ஒரு கேங்ஸ்டர் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த டீசரில் சிம்பு வந்து ஒரு மிலிட்ரி ஷேடோ, ஒரு போலீஸ், ஒரு காப் அந்த ஷேடில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு காரில் வந்து தான் அவர் ஷூட் அவுட் பண்ணுவார். அப்போ ஆமாம் சார்.
ஆனால் அவ்வளோ முடி வச்சுருக்கிறாரு.
அப்போ ஒருவேளை ரா ஏஜெண்டாக கூட இருக்கலாம்.
ஆ
ஏன்னா சைரன் இருக்குது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த போலீஸ் அண்ட் ஆர்மிக்குள்ள.
ஆ சொல்ல முடியாது, ஒருவேளை போலீஸ் வண்டியை திருடிட்டு வந்துட்டாரு.
<laughs> ஸோ அந்த மாதிரிலாம் பார்க்கும்போது கமலுக்கே வில்லனா நடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறாங்களா சார்?
இல்லை, அது அந்த கதையை பற்றி நமக்கு பெருசாக ஒன்றும் தெரியல.
சரி.
ஆக்சுவலாக வந்து வேறொரு ஆளி ஆங்கில படத்தினுடைய தழுவல் தான் அதுன்னு சொல்கிறாங்க.
தக்லைஃப்.
மணிரத்னத்துக்கு அது புதுசு கிடையாது, பல படங்களை அப்படி சுட்டு எடுக்கிறவர் தான் அவர்.
ம்.
ஆனால் இன்றைக்கி நீங்கள் என்ன எடுத்தாலும் தெரிஞ்சிடும். முன்ன பழைய காலம் கிடையாது.
ஆமாம் சார்.
அன்னைக்கு வந்து அவங்க எடுத்தது எதுவுமே நமக்கு தெரியாமல் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து இது அந்த படம் அது இந்த படம்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
அப்போ இவங்க அந்த படத்தின் டைட்டிலே ஏதாவது ஒன்று போட்டு இந்த படத்துலேருந்து எடுத்திருக்கோம் அப்படின்னு ஏதாவது சொல்லணும். பட் இப்போதே அதை பற்றிய பேச்சுவார்த்தையெல்லாம் பேச்செல்லாம் வந்துருச்சு, இது இந்த படத்தினுடைய தழுவல் தான் அப்படின்னு.
ஓகே. ம்.
அதே மாதிரி நீங்கள் சொல்லும்போது சொன்னீங்க, அந்த ஃபஸ்ட்டு வந்த டீசரை நீங்கள் சொல்கிறீங்க, டைட்டில் ரிவீல் ஒன்று வந்துச்சே, அதுக்கும் இந்த படத்துக்கு சம்மந்தம் கிடையாது.
ஆமாம் சார். ஆமாம்.
அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சாக்கில் ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு ஏதோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டில் எடுத்த படம் மாதிரி இருக்குது அந்த இது.
ம். ஆமாம். யக்குசா.
ஆமாம், ஸோ அந்த மாதிரி இல்லை, அது அது வேற இது வேறங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க.
Okay sir. ஏன்னா எப்போதுமே மணிரத்னத்துக்கு வந்து சிலம்பரசன் மீது ஒரு தனி பார்வை இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இருக்காங்க.
ம்
சொல்லப்போனால் ஒரு பொன்னியின் செல்வன்லேயே வந்து சிலம்பரசனை வந்து உள்ள திணிக்கிறதுக்கான வேலைகள் நிறைய இருந்தது.
ஆமாம்,
அவர் உள்ள வந்தால் நாங்கள் வாக் அவுட் ஆகும்னு சில பேர் சொன்னாங்களாம். அவங்க தக் லைஃப்ல இருந்து வாக் அவுட் ஆயிருக்காங்க. இதுக்கு ரீசன் என்ன சார்?
ஜெயம் ரவி தான் நீங்கள் சொல்கிறீங்க.
ம்.
நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, சிம்பு வந்து கொஞ்சம் பேசிக்கலாகவே கொஞ்சம் ஆட்டிடியூடு.
ம். ம்.
அவர் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்தாருன்னா அவர் மட்டும் தனியாக தெரிவார். அவருடைய நடவடிக்கைகள், அவருக்கான பாதுகாப்புகள், அப்புறம் பில்டப்புகள் இதெல்லாம் இருக்கும்.
சரி. ம்.
ஒரு பத்து பவுன்சரோட தான் வருவார் அவர்.
சரி.
இதை வந்து ஒரு சக நடிகன் சகிச்சுக்கணும்ல.
ம், ம்.
இப்போ அதே ஜெயம் ரவி வந்து அவர் பாட்டை வருவார், போவார். அவர் பின்னாடி ஒரு பத்து பேர் இந்த படை சூழல்லாம் வரமாட்டார். அவர் சட்டிலாக வருவார், போவார்.
சட்டிலா இருப்பாரு.
அப்போ அவர் இதெல்லாம் பார்க்கும்போது அவருக்கு ஒரு உறுத்தல் ஒன்று வரும்.
ம், ம்.
அதெல்லாம் எதுக்கு நம்ம பார்ப்பானே அப்படின்னு நினச்சி கூட இதுலேருந்து வெளியேறி இருக்கலாம்.
Okay sir.
நான் அப்படி தான் நினைக்கிறேன்.
ம்.
மற்றபடி இதை தாண்டி ஏதாவது பர்சனல் வெஞ்சன்ஸ் இருக்கான்னா அப்படி இருப்பதற்கெல்லாம் பெரும்பாலும் வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்ல.
வாய்ப்பு
இன்னொரு பக்கம் துல்கர் சல்மான் வாக் அவுட் ஆயிருக்காரு சார் அதுலேருந்து.
இல்லை. அதுக்கு காரணம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, துல்கர் சல்மானை இவங்க தொடர்பு கொள்ள ட்ரை பண்ணியிருக்காங்க மணிரத்னம் ஆஃபீஸ்லேருந்து.
ம். சரி சார். ம்.
அப்போ அவர் ஏதோ பிஸியாக இருந்ததுனால ஃபோன் எடுக்காமல் விட்டார் போல இருக்கு.
ம்.
அதற்கப்புறம் திரும்ப இது மாதிரி மணி சார் பார்க்கணுன்னு சொல்கிறாரு, நீங்கள் வாங்கன்னு ஒரு நாலஞ்சு முறை முயற்சி பண்ண பிறகு அவர் ரீச் ஆகி சொல்லியிருக்காங்க. இப்போ அவர் வந்திருக்கிறார். வந்தவரை ஆஃபீஸு கீழே உட்கார வச்சு மணிரத்னம் வந்து பார்க்காம அவர் அசிஸ்டண்ட் அனுப்பிச்சு என்னன்னு கேளுங்கன்னு சொல்லியிருக்காரு.
ம்.
அதில் இவர் பயங்கர டென்ஷன் ஆகிட்டார். நாம் வந்து இவ்வளோ பெரிய நடிகராக இருக்கோம், அவர் ஏன் வந்து நம்மளை பார்க்க மாட்டார், அவருடைய அசிஸ்டண்ட்டு தான் வந்து நம்மளை பார்த்து என்ன ஏதுன்னு சொல்லுவாரா அப்படிங்கிற ஒரு ஈகோ பிரச்சனை அவருக்கு வந்துருச்சு.
சரி.
அதனால் கோச்சிட்டு மணிரத்னத்தை பார்க்காமலே போயிட்டாருன்னு ஒரு தகவல் இருக்குது.
சரி சார்.
ஸோ அதனால தான் இவர் இந்த படத்துலேருந்தே வாக் அவுட் ஆனார் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ஓகே சார், தொடர்ந்து பேசுவோம். நம்ம இப்போ ரிலீஸ் ஆன ஸ்டார் படம் மட்டும் இல்லாமல் மற்ற படங்கள்லாம் இளைஞர்கள் கொண்டாடும் வெற்றியாக மாறுதா, குடும்பங்கள் கொண்டாடுங்க வெற்றியாக மாறுதாங்கிறத அடுத்த இன்டர்வியூவில் பார்ப்போம் சார்.
<laughs>
ரொம்ப நன்றி சார்.
நன்றி.